ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஒரு ஹாப்பியான நியூஸு. pallikalvi thurai வந்து ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிஷன் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அது யார் வந்து வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க. என்னடா காம்படிஷன் கேட்டிங்கன்னா, தமிழில் கையெழுத்து வந்து யார் நல்லா போடுறாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க. தமிழ் கையெழுத்துக்கான ஒரு காம்படிஷன் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் நடக்கும் சொல்லியிருக்காங்க. இது விஷயமா மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை தமிழ் லாங்குவேஜ் அழகாக எழுதுவோரை வந்து ஊக்குவிப்பதற்காகவும், அதை பேஸ் பண்ணி நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழில் அழகாக எழுதும் ஆர்வத்தை ஏற்படுத்தவும் எல்லா மாவட்டத்திலையும் இந்த காம்படிஷன் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. காம்படிஷன் நேம் வந்து தமிழ் கையெழுத்து போட்டிகள். இந்த போட்டியில் வந்து யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க பரிசு கிடைக்கும், பாராட்டு சான்று சர்டிஃபிகேட்டும் கிடைக்கும். இது விஷயமா ஏற்கனவே இந்த மானிய கோரிக்கையின் அப்போ லாஸ்ட் இயரே அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ அந்த அறிவிப்பு வந்து செயல்படுத்த போகிறாங்க. இந்த காம்படிஷனுக்காக எட்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த காம்படிஷனில் யாரெல்லாம் பங்கேற்கலாம்னு கேட்டிங்கன்னா, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ இதுக்கான ப்ரைஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்துக்கு வந்து ஒரு ப்ரைஸ் அமௌண்ட்டும், டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு வந்து வேறு ப்ரைஸ் அமௌண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி யார் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு த்ரீ தௌசண்ட் வந்து கேஷ் ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க. செகண்ட் ப்ரைஸாக வந்து டூ தௌசண்ட், தேர்ட் ப்ரைஸாக வந்து ஒன் தௌசண்ட். அதே மாதிரி டென்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஃபஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four thousand, second prize three thousand, third prize வந்து டூ தௌசண்ட் கொடுக்க போகிறாங்க. இந்த காம்படிஷன் வந்து இந்த மாதம் இறுதிக்குள்ளே நடத்தி முடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கும் ஜூலை முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே மாவட்ட அளவில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ் கையெழுத்து போட்டிகள் நடத்தி ரொக்க பரிசுகள் வழங்க வேண்டும், நடவடிக்கை எடுக்கணும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இந்த காம்படிஷன் நடத்த போகிறாங்க. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் மறக்காமல் பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸ் வின் பண்ணுங்க. தமிழை வந்து வளர்ப்போம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர்களே.